ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மறக்க முடியாத நடிகர் சுருளிராஜனை பற்றி தெரியாத விஷயங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1965இலிருந்து 1980 வரை தமிழ் சினிமாவில் நல்ல நகைச்சுவை நடிகராக நடித்தவர்தான் சுருளிராஜன். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நிச்சயம் சுருளிராஜனை பற்றி நன்றாக தெரியும், மறந்திருக்க மாட்டார்கள். இவருடைய குரலே இவருக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமைந்தது. சுருளிராஜனின் பூர்வீகம், அதாவது பிறந்த ஊர் பெரியகுளம். 1938இல் பிறந்தார். சுருளிராஜன் தமிழில் நடித்த முதல் படம் இரவும் பகலும் 1965இல் வெளிவந்தது. இந்த படத்தில்தான் நடிகர் ஜெய்சங்கரும் கதாநாயகனாக அறிமுகம் ஆனார். படம் நல்ல வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து பல தமிழ் படங்களில் சுருளிராஜன் நடித்தார். கலைஞர் மு. கருணாநிதி நடத்திய காகிதப்பூ என்ற நாடகத்தில் சுருளிராஜன் நடித்திருக்கிறார். மேலும் நான், மூன்றெழுத்து, வீட்டுக்கொரு பிள்ளை போன்ற படங்கள் சுருளிராஜனை நன்கு அடையாளம் காட்டின. மேலும் திருமலை தென்குமரி, கண்காட்சி போன்ற ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படங்களில் நல்ல கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்தார் சுருளிராஜன். 1970க்கு பிறகு சுருளிராஜன் மிகவும் பிஸியான நடிகராகிவிட்டார். அதுவும் 1975க்கு பிறகு தொடர்ந்து பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். நாகேஷ் மார்க்கெட் இறக்கத்திற்கு பிறகு அந்த இடத்தை சுருளிராஜன் பிடித்து கொண்டார். ஒரே வருடத்தில் 50 படங்களில் நடித்தார் சுருளி. இந்த சாதனையை வேறு எந்த நடிகரும் செய்திருக்க மாட்டார்கள். 1975இலிருந்து 1980 வரை சுருளிராஜனுடைய பொற்காலம் என்று சொல்லலாம். எம்ஜிஆருடன் எங்க வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற நான் ஆணையிட்டால் என்ற பாடல் காட்சியில் சிறு வேடத்தில் வருவார் சுருளி. மேலும் எம்ஜிஆருடன் தேர் திருவிழா படத்திலும் நடித்துள்ளார். சிவாஜியுடன் சுருளி பல படங்களில் நடித்திருக்கிறார். அஞ்சல்பட்டி 520, ராஜபாட் ரங்கத்துரை, அன்பே ஆருயிரே, அண்ணன் ஒரு கோயில், என்னைப் போல் ஒருவன் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். மேலும் கமலஹாசனுடனும் ரஜினிகாந்துடனும் தொடர்ந்து பல படங்களில் நடித்துள்ளார் சுருளி. சுருளிராஜன் மனோரமா, குமாரி சச்சுவுடன் அதிக படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார். குமாரி சச்சுவுடன் மிக நெருக்கமாகவும் டபுள் மீனிங் அர்த்தமுள்ள காட்சிகளிலும் அதிகமாக நடித்தார் சுருளிராஜன். சுருளிராஜன் கதாநாயகனாகவும் சில படங்களில் நடித்துள்ளார். அதில் முயலுக்கு மூன்று கால் என்ற படம் நன்றாக ஓடியது. மேலும் எம்.ஏ. காஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த மாந்தோப்பு கிளியே என்ற படத்தில் படு கஞ்சனாக நடித்திருப்பார் சுருளிராஜன். இந்த கதாபாத்திரம் இவருக்கு பெரும் புகழை தந்தது. சுருளிராஜன் திரையில் வந்தாலே ரசிகர்களுக்கு மிகவும் குஷியாகிவிடும். ஒரு வருடத்தில் மிக அதிகமான படங்களில் நடித்தவர் சுருளிராஜன். சுருளிராஜனுக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் 3 குழந்தைகளும் உள்ளனர். இவருக்கு நல்ல குடிப்பழக்கம் இருந்தது. அதுவே அவருக்கு யமனாகவும் ஆகிவிட்டது. சுருளிராஜன் 1980ஆம் வருடம் டிசம்பர் 5ஆம் தேதி காலமானார். அப்பொழுது அவருக்கு வயது 42. மிக குறைந்த வயதில் மறைந்த நடிகர்களில் இவரும் ஒருவர். சுருளிராஜன் 1980இல் மறைந்தாலும் இவருடைய படங்கள் 1985 வரை வந்து கொண்டே இருந்தது. அவ்வளவு அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார். இவர் நடித்த கடைசி படம் 1985இல் வெளிவந்த ஏமாற்றாதே ஏமாறாதே என்ற படமாகும். ஒரு நடிகர் இறந்த பிறகு 5 வருடங்கள் படம் தொடர்ந்து வெளிவந்தது என்றால் அது இவர் ஒருவரை தவிர வேறு எந்த நடிகருக்கும் அமைந்திருக்காது. இப்படிப்பட்ட சாதனை செய்த நடிகரை நம்மால் மறக்க முடியுமா? சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.